இவங்க எதை வளர்ச்சின்னு எப்படி கட்டமைப்பான்? இப்ப என் தம்பியெல்லாம் கூட குறிப்பிட்டாங்க, வளர்ச்சினா எது? எட்டு வழியில சாலை போடுறது, நாலு வழியில சாலை போடுறது, மலையை நொறுக்கி மணலை அள்ளி மாளிகை கட்டுவது, பல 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 பலன்னு கண்ணாடியா அப்படி சாலையில போகும்போது வானத்தை தொடர அளவுக்கு கண்ணாடி மாளிகை. அதற்கு பின்னாடி ஒட்டிய வயிறோடும் பஞ்சடைஞ்ச கண்ணோடும் பிச்சைக்காரன். இதான் டெவலப்பு, இது டெவலப்பு. எழுபத்தைந்து ஆண்டுகால விடுதலை பெற்ற இந்தியாவில் என் அன்பு மக்களே, இன்னும் இலவச அரிசி போட்டால் தான் அதை வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் பிழைக்க முடியும் என்கிற ஏழ்மை வறுமை நிலையில் எத்தனை கோடி மக்கள். நீ எதற்கு வெக்கமில்லாம டெவலப் பத்தி பேசுகிறாய்? எதுக்கு பேசுற? ஏன் பேசுற? பசியோடு பல கோடிக்கணக்கான குழந்தைகள் உறங்கச் செல்கிறார்கள். உனக்கு அவமானமா இல்லையா? இந்த நாட்டின் ஒரு தலைவன் சத்தியம் செய்ய முடியுமா? என் தேசத்தின் பிஞ்சுகள், இளம் நாற்றுகள், குழந்தைகள் பசியோடு உறங்கச் செல்ல மாட்டார்கள், இது சத்தியம் என்று சொல்ல முடியுமா? என்னால செய்ய முடியும். நான் அதிகாரத்துக்கு வந்தால் பசி என்கிற சொல் என் தேசத்தில் இல்லாத ஒழிப்பேன். எப்படி ஒழிப்பேன் Seeman? ஆடு மாடை நானே வளர்ப்பேன், வேளாண்மையை நானே செய்வேன். நானே நான் யாரு? அரசே செய்யும், அரசே செய்யும். படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் வேலை கொடுப்பேன். கல்வியை நான் உலகத்தரத்துக்கு கொடுப்பேன், உலகத்தரத்துக்கு கொடுப்பேன். ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாத சமமான கல்வி, தரமான கல்வி இலவசமா கொடுப்பேன். அப்ப என் மக்கள் கல்விக்கு செலவழிக்கிற காசு மிச்சமாயிரும். ஒரு சட்டம் போடுவேன், உங்கள் பிள்ளைகள் உங்கள் வீட்டின் செல்வங்கள் அல்ல, என் நாட்டின் செல்வங்கள். பெற்றுக் கொடுங்கள், நீங்கள் கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள், அவ்வளவுதான். கல்வி முறையவே மாத்துவேன். நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். குதிரைக்கு இப்படி கண்ணை கட்டுற மாதிரி காதுல கட்டிட்டு எவன் பேசினாலும் கேட்க மாட்டேன். நான் நினைக்கிறத செய்வேன். கல்விக்கு காசு மிச்சம். தொண்ணூறு வயசு அம்மா சாக போறாங்க, இல்லை அவள் என் தேசத்தின் தாய், நான் அவளுக்கு வைத்தியம் பார்க்கிறேன், கொண்டா. செந்தில் பாலாஜிக்கு எப்படி மருத்துவம் கொடுக்க முயற்சிக்கிறாங்களோ அப்படி ஒவ்வொரு பாலாஜிக்கும் கொடுப்பேன். இவ்வளவு காலமா இவங்க வெங்கடாசலபதியை கூட பாலாஜி பாலாஜின்னு கூப்பிட்டதில்லை, இந்த அளவுக்கு கும்பிட்டதில்லை இவங்க. ஏன்னா எல்லா எல்லா பெட்டியினுடைய சாவியும் தம்பிட்டு தான் இருக்கு. அதனால அந்த சாவியை எங்க வச்சிருப்பா சாமின்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்கு தான் இந்த சுத்தி சுத்துறாங்க. ஒரே திருடன் தாங்க ரெண்டு கூட்டத்திலையும், அதிமுகவிலையும் அவர் தான், திமுகலையும் அவர் தான். ஆனா ஒரே திருடன், மெயின் திருடன்.
ரெண்டு படத்துலயும் அவர் தாங்க ஹீரோங்கிற மாதிரி ரெண்டு கூட்டத்திலேயும் அவர் தான் திருடர். இப்ப இந்த வழக்கெல்லாம் இருக்குல்ல, அதிமுக ஆட்சியில் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில போடப்பட்ட வழக்கு. இப்ப இந்த ஆட்சிக்கு இனிமே போட்டாங்கன்னா அவ்வளவுதான், முடியாது. நோ விடியல் ஆட்சி. அப்ப இந்த பூமி எல்லாவற்றையும் தந்த இந்த பூமிக்கு நாம் தந்தது என்னன்னு யோசிக்கணும்ல. சுவாசிக்கிற காற்றை அவதான் தர்றா, குடிக்கிற நீரை அவதான் தர்றா, பசிக்கு உணவு அவதான் தர்றா. இந்த பூமி தாயை பாடும்போது நீங்க பாருங்க, எங்களுடைய ஈழ தேசத்தின் பாவேந்தன் புதுவை ரத்தினதுரை பாடுகிறார். என் அன்பு மக்களே, என் அருமை தம்பி தங்கைகளே, இதை ஒரு கவிதை வடிவில் இருக்கும், உங்கள் ஆழ் மனதுக்குள் ஆழ பதிய வைத்துக் கொள்ளணும். என் அன்பான மக்களே, உங்கள் தாய் நிலத்தை நீங்கள் பேரன்பு கொண்டு காதலியுங்கள். உங்களை பெற்ற தாயோ உங்களை பத்து மாதம்தான் சுமக்கிறார். ஆனால் இந்த பூமி தாய் உங்கள் வாழ்நாளின் இறுதி நொடி வரை சுமக்கிறார். தாயின் கருவறையிலிருந்து நீங்க கீழே இறங்கி வந்தவுடன் முதன் முதலாக அடியெடுத்து வைப்பது, உன் தாயின் மடியிலிருந்து இறங்கி அடியெடுத்து வைப்பது அவள் நெஞ்சில் தானே, இந்த பூமி தாயின் நெஞ்சில் தான். பிறகு இறந்த பிறகு புதைந்தோ எரிந்தோ எருவாவதும் அவள் மடியில் தானே, இவள் மடியில் தான். ஆதலினால் என் அன்பு மக்களே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு நேசியுங்கள். ஏன் நிலத்தை இழந்தீர்கள் என்றால் நீங்கள் பலத்தை இழப்பீர்கள். பலத்தை இழந்தீர்கள் என்றால் உங்கள் இனத்தையே இழப்பீர்கள். ஆகையினால் என் அன்பு மக்களே, நீங்கள் பேரன்பு கொண்டு உங்கள் தாய் நிலத்தை காதலியுங்கள். இதுதான் அண்ணன் எழுதின கவிதை. இது கவிதை இல்லை, ஆக பெரும் தத்துவம்.